அப்பம், கூடை, கூடை, மீன், அப்பம், மீன், கூடை. அவுட்டா? அவுட். சரி, இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல். இதுக்கு மேல எல்லாருமே அவுட். ஆ, யார் யார் பண்ணீங்க எப்படி? ஆ, அவுட். சரி, அப்பம், அப்பம், மீன், கூடை, மீன், மீன், கூடை. ஆ, பின்னாடி போயிருங்க. சரி, அடுத்து மூணு பேர் தான் பார்க்கறாங்க. யாரு வின் பண்ண போறாங்களோ தெரியல. சரி, உங்களெல்லாம் பாருங்க, ஆடியன்ஸ் எல்லாம் பாத்துக்கிறாங்க. அப்பம், மீன், கூடை. இது எனக்கே கேம் வைக்கிறாரு. சரி, சூப்பர். அப்பம், மீன், கூடை, கூடை, மீன், அப்பம், மீன். அவங்க ரெண்டு பேர் தானா? ஆ, சரி, பாத்திரலாம் இருங்க. அப்பம், மீன், கூடை, அப்பம், ஆ, மீன். ஆ, கடைசியில தம்பி தான் வின்னர். ஓகே, இவர் அவுட் ஆயிட்டாரு, இது எதுவுமே பண்ணல. அதனால இவர் தான் வின்னர். ஏன்?